அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு ரஹ்மத்தான 10 நோன்பு நம்மை விட்டு கடந்து செல்கிறது. நாம் எல்லாம் அந்த ரஹ்மத்தான 10 நோன்புகளை அடைந்தோமா? எப்படி நம்ம அடைந்தோம், இல்லை அடையவில்லையா என்பதை பற்றி பார்க்கக்கூடிய தலைப்பு தான் அந்த தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10 மாதத்துடைய எல்லா ரஹ்மத்து பரக்கத்துகளும் அடையும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم ارحم في الأرض ورحمكم في السماء أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ரஹ்மத்தான 10 நோன்பு நம்மை விட்டு கடந்து செல்ல இருக்கிறது. இனி 10வது நோன்பாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம 10 நாளும் அல்லாஹும்ம ரஹம்னா ரஹ்மத்திகி யா ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹுவே, உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு எல்லாம் நீ தந்து அருள்புரிவாயாக. ரஹமத்தான இந்த மொதல் 10 மாதத்துடைய ரமலானுடைய சிறப்பான 10 தினங்கள் அந்த ரஹமத்துடைய எல்லா இடத்துல துவா 5 நேர தொழுகைக்கு பிறகும் தனிமைகளையும் நம்மெல்லாம் கூட்டாகவும் அதிகமாக ஓதக்கூடிய இந்த பிரார்த்தனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த துவா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கபூல் செய்து விட்டாம் என்று சொன்னால் நாம் எல்லாம் எப்படி அதை அறிந்து கொள்வது? பல தடவை நம்ம துவா செய்து கொண்டே இருக்கிறோம், கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவா ஹதீஸ் சொல்லுகின்ற பொழுது இருஹம் மன் ஃபில் அர்தி வ அர்ஹமுக்கும் ஃபிஸ் ஸமா, பூமியில் உள்ளவருக்கு நம்ம இரக்கம் காட்டப்படுமையானால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வானத்தில் உள்ள இறைவன் நம்ம மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரபலமான நம்மெல்லாம் அறிந்த ஒரு ஹதீஸ். அப்படிப்பட்ட அந்த இரக்கம் நாமெல்லாம் அனைத்து நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய மஹல்லாவாசியிலே நாமெல்லாம் காமித்தோமா? நம்மிடத்திலே அதிகமான நபர்கள் ரமதான் மாதம் வந்து விடுமையானால் ஏசகம் கேட்கக்கூடிய அளவிலே உதவி கேட்கக்கூடிய நிலையிலே வந்த பொழுது நாம் எல்லாம் அவர்களுக்கு நல்ல இறைவன் அவன் எப்படி நமக்கு உதவி செய்கிறானோ அதே போல் நாம் எல்லாம் சந்தோஷமாக நம்ம உதவி செஞ்சோமா?
தான தர்மம் செஞ்சோமா, அல்லது நம்ம புலம்பிகிட்டே செஞ்சோமா? இதென்ன இதே வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று நம்ம உள்ளத்திலே பரிகாசம் செய்து நம்ம உதவி செஞ்சோமா என்று நம்ம சற்று சிந்திக்கப்படக்கூடிய நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மெல்லாம் அழகான ஒரு ரஹமத்தான இந்த மாதத்திலே ஏராளமான உதவி உபகாரங்கள், தான தர்மங்கள், இன்னும் பிறருக்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா அமலும், 10 தராவியாக்களும், 10 நோன்புகளும், 10 ஐவேளை இமாம் ஜமாத்து தொழக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்ததா என்று நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி நாமெல்லாம் இரத்த பந்தத்தில் குடும்பத்தோடு ஒன்றாக சேர்ந்து நாமெல்லாம் நம்ம எல்லாம் மசூரா செய்து கொண்டோமா, புன்முறுவலோடு பழகி கொண்டோமா என்பது நம்ம ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொன்னால் ஷஹரு முசாவராத், இந்த மாதம் முசாவரா ஆலோசனை செய்யக்கூடிய மாதம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசனை செய்து நலம் விசாரித்து உதவி உபகாரம் செய்யக்கூடிய, இல்லாத ஏழை எளியோர்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம எல்லாம் உதவி உபகாரம் செய்யக்கூடியதாக இருந்தோம். சலாம் அதிகமாக பகிர்ந்து கொண்டோமா? நம்மெல்லாம் கஞ்சிக்காக வேண்டி நம்மெல்லாம் பள்ளிவாசலே நிர்ணயிக்கப்பட்ட தொகைகளை நம்ம அளித்து கொண்டோமா, வேகமாக கொடுத்தோமா? அது மாதிரி MSK மஸ்ஜித் சேவை குழுவில் ஒவ்வொருவர்களும் எல்லா மஹல்லாக்களும் சேர்த்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு பள்ளிகளில் 30 பேர், 30 பேர்த்துக்கு, 40 பேர்த்துக்கு, 50 பேர்த்துக்கு, 10 பேர்த்துக்குன்றெல்லாம் ஒவ்வொரு மஹல்லாவிலையும் சேவை குழு என்று சொல்லி நம்ம ஆரம்பித்து ஏழை எளியோர் மக்கள் அதிலிருந்து மல்லிகை ஜாமானம், ஃப்ரூட்ஸு வகைகள், கறி, ஆட்டிறைச்சி, அது மாதிரி துணி, ரம்ஜானுடைய துணிகள், இதெல்லாம் ஆடைகள் எல்லாம் அவங்களுக்கு ஹதியாவாக கொடுக்கக்கூடிய அழகான ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறோம். நம்ம திருப்பூர் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பூராவுமே MSK நம்ம தலைமை ஹாஜி இப்ராஹிம் ஹாஜியார் அவங்க இலங்கை இவரை நம்ம ஈரோடு சேர்ந்த நம்ம இப்ராஹிம் ஹாஜியார் ஆரம்பித்த இந்த MSK திட்டத்தை எல்லோரும் சேர்ந்து நம்ம ஆரம்பித்து வைத்தோம். அப்போ எல்லோருக்கும் நம்ம எல்லாம் செஞ்சோமா என்று நம்ம ஆராய்ச்சி செய்யக்கூடிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மஸ்ஜித் சமத்துவபுரம் நெருப்பரிச்சல் பள்ளிவாசல்ல 33 மல்லிகை ஜாமான்கள் ஏழை எளியோருக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையிலே 2 வருஷமாக பணிகள் சென்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் சந்தோஷம் அடைகின்றார்கள். இன்னும் ஒரு 10 பேர் 20 பேர்கள் அதை மறுபடியும் எங்களுக்கு வேணும் என்று ஏழை எளியோர்கள் விண்ணப்பத்தை தந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதற்குண்டான வசதிகள் இல்லாதனால அது இன்று புதுசாக யாரும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் சில நபர்கள் அவங்கட்டிலிருந்து வசதி வாய்ப்பு வரக்கூடியவர்களை மாற்றக்கூடிய நிலையிலும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், சிறப்பான முறையிலே சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் 150 குடும்பம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு நபருக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தோம் என்று சொன்னாலும் 15,000 ரூபாய் வசூலாகும். ஆனால் கொடுக்கிற சிறிய தொகை தான் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏழை எளியோருக்கு தான தர்மம் செய்வதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது. அல்லாஹ் ரஹம்னா ரஹமத்துக்கு யார் ராஹிமீன் என்று துவா மட்டும் நம்ம கேட்டுக்கொண்டே இருப்பதிலே அர்த்தம் கிடையாது. அதிலே அல்லாஹ் கபூலியத்து இல்லை. மாறாக அந்த ரஹமத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஏழை எளியோர்களுக்கு தான் ரஹமத்து வச்சிருக்கிறான். அந்த ஏழை எளியோருக்கு நம்ம என்ன செஞ்சோம்? ஏழை எளியோர்களை நம்ம கொடுக்கக்கூடிய நம்மளோட மஹல்லாவிலே சேர்ந்த ஏழை எளியோருக்கு நம்ம தான் பொறுப்பு. அப்ப நம்ம தானே கொடுத்திருக்க வேண்டும். நாம தான் அறிந்து கொண்டிருக்கோம். 2 வருஷமா, ஒரு வருஷம் 6 மாதம் ஒவ்வொரு பள்ளிகளில் 10 வருட காலமாக 15 வருட காலமாக திட்டத்தை ஆரம்பித்து நல்ல விதமான முறையிலே 1500 குடும்பங்கள் இந்த நலவை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லாத ஏழை எளியோர் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்ம மஹல்லாவிலே ஒவ்வொரு வீடுகளும் ஒரு வீடு 100 ரூபா கொடுத்தா 15,000 ரூபாய் நம்ம அந்த MSK தலைமை தனத்துக்கு நம்ம கொடுத்து விடலாம் அல்லவா? சற்று சிந்திக்க அழைப்பட்டிருக்கிறோம். கொடுக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் நம்ம ரஹமத்தை பெறாதவர்களாகத்தான் இருக்கிறோம் சகோதரர்களே. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம கடமை என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர, நமது குடும்பத்திலே நமது ஊர் மஹல்லாவிலே ஏழை எளியோர்கள் பசித்திருந்து நம்ம வயிறரை உண்ணுவது நம்மை சேர்ந்தவர் அல்ல என்று நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மிகப்பெரிய அந்த ரஹமத்தான பண்பு நம்ம எந்த அளவுக்கு நம்ம எடுத்து நம்ம அதை நம்ம அதை சரியான முறையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரஹமத்தான் இந்த பத்திலே ஏழை எளியோர்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயத்திலே நம்ம தராவியா 10 தராவியா தொழுது விட்டோமா, ஐவர தொழுகை நிரந்தரமாக தொழுது விட்டோமா, இன்னும் நல்ல அமல்கள் செய்து விட்டோமா, இன்னும் அந்த மாதத்தை கண்ணியமான முறையில் அமைதி காத்து கொண்டோமா, அதிகமாக ஹத்தமுல் குர்ஆன் நம்ம எல்லாம் முடித்து விட்டோமா என்பதெல்லாம் நம்ம அறிந்தோம் என்று சொன்னால் அதிலேயே ரஹமத்து பெற்று விட்டோமா இல்லையா என்று நாமளே அதை புரிந்து கொள்ளலாம் சகோதரர்களே. மற்ற மாதத்தை போல் நம்மளும் 10 நாள் கடத்து விட்டோம் என்று சொன்னால் ரஹமத்து பெறாதவர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வரக்கூடிய காலங்கள் நேரங்கள் இன்னும் நம்ம இடத்திலே 20 நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. மக்ஃபிரத்தான நாள் நம்மை நோக்கி நெருங்கி வருகிறது. இன்றையிலிருந்து இந்த இரவிலிருந்து 11வது தராவியா மக்ஃபிரத்தான அந்த இரண்டாவது பத்தினுடைய நோன்பு ஆரம்பமாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் ரஹமத்தான பத்துடைய எல்லா மக்ஃபிரத்துகளும் அறிந்து அதை ரஹமத்தை அறிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ரஹமத்தான அந்த பத்துடைய முழுமையான மக்ஃபிரத்தும் ரஹமத்தும் அல்லாஹுடைய அந்த கிருபையும் அல்லாஹுடைய அந்த ஹிபா செய்யக்கூடிய தன்மையும் எல்லா மக்களுக்கும் நல்ல விதமான கனிவோடும் புன்முறுவலோடும் செலவாத்தை எத்தி வைத்து இரத்த பந்தத்தை முறிக்காமல் நம்ம அழகான முறையிலே மஹல்லாக்களை செழிப்பான முறையிலே ரஹமத்தாக எல்லா மஹல்லாக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. சஹாபா பெருமக்கள் அந்த ரஹமத்தை எப்படி அறிந்து கொண்டார்கள்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சம்பவங்கள் ஏராளமான சம்பவங்கள் இருந்து கொண்டிருக்கிற சகோதரர்களே, நம்மெல்லாம் அறிந்த சம்பவம் தான்.
தலைப்புக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த தலைப்பை நாம் அந்த சம்பவத்தை எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கப்பு பால் வருகிறது. பால் வந்தோடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மார்க்க கல்வியே படித்துக் கொள்வாங்க. அவங்க என்ன செய்வாங்க, சாப்பாடு உண்ணுவதிலே அவங்க ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அப்படின்னு பசி கொடுமை தாங்க முடியல. ஒரு கப்பு பால் தான் இருக்குது. 70 சஹாபா பெருமக்கள் இருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அனைவர்களும் வலதுபுறமாக நீங்கள் ஆரம்பிச்சு கொடுத்து வாருங்க என்று சொல்லுவாங்க. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நினைப்பாங்க மனசுக்குள்ள, இது நமக்கே பத்தாத, நம்ம பசியை தாங்கவில்லையே, இது நபி அவங்க 70 பேர்த்துக்கு கொடுக்க சொல்கின்றார்களே, இது எப்படி நமக்கு பசியாரும் என்று சொல்லிவிட்டு அப்படியே கொடுத்துட்டே வராங்க. கடைசி கொடுத்து முடிச்சு விட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்க குடித்தீர்களா? இல்லை, நான் குடிக்கிறேன். குடிங்க. அவங்களும் குடிக்கிறாங்க. அபூ ஹுரைரா அவங்களே குடிங்க, குடிக்கிறாங்க, குடிங்க, குடிக்கிறாங்க. அவங்க பசியெல்லாம் தீர்ந்து குடிக்க முடியல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு வயிறு நம்பி விட்டது யா ரசூலல்லாஹ். அந்த பாலை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடித்து விட்டு அந்த ரஹமத்தை அதை முடித்து அந்த ரஹமத்தை எல்லோருக்கும் பெறக்கூடிய அளவிலே அல்லாஹ் ரஹமத் செய்து விட்டான். பாருங்க சகோதரர்களே, ஒரு சிறிய கப்பு பால் தான். நாம என்ன நினைப்போம், இது நமக்கே பத்தாதே நினைப்போம். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பாருங்க சகோதரர்களே, ஒரு கப்பு பாலில் 70 பேர்கள் வயிறு நிரம்ப குடித்து அவங்க பசி ஆட்டி இருக்கின்றார்கள் சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹமத் எதிரே இருக்கிறது. பேங்க் பேலன்ஸ் 2 லட்சம் இருக்க வேண்டும், நம்முடைய பாக்கெட்டிலே 10,000 பணம் இருக்க வேண்டும், அதுதான் ரஹமத்து இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரஹமத்து அல்ல இது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய நண்பர்கள் கூட, நம்ம நண்பர்கள் கூட சொல்லுவாங்க, நோன்புடைய ஆரம்பத்திலிருந்து நம்முடைய தகப்பனாருக்கு அட்மிட் செய்து விட்டாங்க, இதுவரையும் 5 லட்சம் ரூபா செலவு செய்து விட்டோம், இன்னும் அவங்க அந்த உடம்பு பழைய நிலைமைக்கு திரும்பவில்லை, நோய் நிவாரணம் ஆகவில்லை, கவலைப்பட்டு துவா செய்கிறாங்க. இதுவா ரஹமத்து? அவங்க 5 லட்சம் ரூபா நோன்பு காலத்திலே அட்மிட் செய்து அவங்க தகப்பனாருக்கு பல பணம் செலவு செய்கிறாங்க, இன்றும் அந்த உடம்பு அந்த நோய் நிவாரணம் அடையவில்லை. சகோதரர்களே, நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காசு பணத்திலே ரஹமத்து இல்லை, காசு பணத்திலே ஆரோக்கியம் இல்லை, காசு பணத்திலே எந்த விதமான அல்லாஹ்வுடைய ரஹ்ம, எந்த அல்லாஹ் ரஹ்மத்து இல்லை. மாறாக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு 100 ரூபா இருந்தா அது 100,000 தேவைகள் அல்லாஹ் கபூலாக்கி தருவானே, அதுதான் ரஹ்மத்து. புரிய வேண்டும். எனவேதான் MSK மஸ்ஜித் சேவை குழு ஆரம்பித்து பல ஆண்டுகள் ஆரம்பித்தும் 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அதை தினசரியாக அந்த மல்லிகை ஜாமான்களை அவங்க ஒன்று துவா செய்கின்றார்கள். அந்த துவா தான் ரஹ்மத்து. நாம நிச்சயமாக அறிந்து எல்லோரும் எல்லா மஹல்லாக்களிலையும் MSK குழு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லோரும் அவங்கவுங்களை பங்களியுங்கள். 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, ஒரு கிட்டு அரை கிட்டு கொடுத்து உதவுங்க. அதுதான் ரஹமத்து.
அதுதான் பர்க்கத்து. ஏழை எளியோர்களுக்கு கொடுப்பது, கல்விக்கு உதவி செய்வது, ஏழை பொமர்களுக்கு உதவி செய்வது, நம்ம பொருள் இருந்து மட்டுமில்லை, நம்முடைய பங்கு என்ன, நம்முடைய ஒரு 10 ரூபா அது ரஹ்மத்தா அல்லாஹ் நமக்கு தந்து விடுவார். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தத்திலே நீங்க உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு தாங்க என்று கேட்கின்ற பொழுது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டேன், எல்லா பொருளாதாரம் ஒப்படைத்து விட்டேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு என்ன வைத்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்ன பொழுது, குடும்பத்துக்கு தேவையான அன்னைக்கு உள்ள பொருளை நான் எடுத்து வைத்து நான் கொண்டு மீதமுள்ளெல்லாம் பொருளை கொண்டு வந்து விட்டேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், அபூபக்கர் அவங்களே, நீங்க என்ன கொண்டு வந்து விட்டீர்கள்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் மெய் சிலிர்ந்து போனார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் ரசூலை விட்டுவிட்டு எல்லா பொருளையும் தீனுடைய போருக்காக வேண்டி நான் ஒப்படைத்து விட்டேன் நாயகமே என்று கூறிய மாத்திரத்திலே மெய் சிலிர்ந்து போனார்கள் சகோதரர்களே. அல்லாஹ் ரசூலை விட்டுவிட்டு எல்லா பொருளாதாரத்தையும் தீனுடைய போர், தீனுடைய ஃபீ சபீல்லா, தீனுக்காக வேண்டி போர்க்களத்துக்காக வேண்டி நான் என்னுடைய பொருளாதாரத்தை நான் ஒப்படைத்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். இது எல்லா வசதி வாய்த்த VIP எல்லா மக்களுக்கும் உண்டான மிகப்பெரிய பாடம் சகோதரர்களே. அதை தான் அவங்களுக்கு ரஹ்மத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு முதலாக ஜனாதிபதி பதவி அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா அந்த ரஹ்மத்துடைய தான் காரணம். இரண்டாவது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஜனாதிபதியாக, இரண்டாவது ஜனாதிபதியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொன்னவருடைய கருத்தை மக்கள் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி நான் இரண்டாவது ஜனாதிபதியாக. முதலாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஈமான பாருங்க, அவங்களுடைய ரஹ்மத்தை பாருங்க. பொருளாதாரத்திலே ரஹ்மத்து இல்லை, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஈமான்ல ரஹ்மத்து, கொடுக்கக்கூடிய தன்மை தான் ரஹ்மத்து. எதுவுமே இல்லை, வீட்டில் எதுவுமே வைக்கல. அல்லாஹ் ரசூலை விட்டு விட்டு ஈமானை விட்டு விட்டு பொருளாதாரத்தை அப்படியே தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்து விட்டார், தியாகம் செய்து விட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா முதலாவது ஹலீஃபாவாக திகழ்ந்து அனைத்து மக்களுக்கும் ஜனாதிபதியாக உலகத்தை வாழ்ந்து காட்டினார். இதுதான் ரஹ்மத்தான பத்து மாதத்துடைய இந்த ரமலானுடைய ரஹ்மத்தான மாதத்துடைய சிறப்பு. சகோதரர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏராளமான எக்கச்சக்கமான சம்பவங்கள் இருக்கிறது. வீடியோ பெருசாகிவிடும். எனவே சகோதரர்களை, அன்பான சகோதரி, பெரியவர்களை, தாய்மார்களே, ரஹ்மத்தான மாதம் கடந்து விட்டது. இது 10வது நோன்பாக இருக்கிறது. ரஹ்மத் நம்மளை விட்டும் கடந்து செல்கிறது. நாம் எல்லாம் நம்முடைய ரஹ்மத்தை எப்படி நமக்கு கொடுத்தோம்? ஏழை எளியோருக்கு ரஹமத்தாக, கனிவாக, புன்முறுவலோடு, உறவு முறையோடு, சந்தோஷத்தோடு, கணவன் மனைவிக்கு மத்தியிலே, மணவன் கணவிக்கு மத்தியிலே, அண்ணன் தம்பிக்கு மத்தியிலே அன்போடும் பாசத்தோடும் ரஹமத்தோடும் கிருபையோடும் வாழ்ந்து என்று சொன்னா நாம் எல்லாம் ரஹமத்துக்கு ஆளாகிவிட்டோம்.
இல்லை, ஏனைய மாதம் போல தான் கிடக்குது. நம்ம எல்லாம் ஏழைகள் வந்து கேட்குறாங்க, நம்ம இடத்துல இல்லை, நம்ம சண்டை சச்சரவு போட்டுக்கொண்டு தான் எப்பவுமே தான் இருக்கிறோம், இல்லை சண்டை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம எல்லாம் உறவு கணவன் மனைவி மத்தியில் ஒரு பிரியத்தம் இல்லை, எப்பவு மாதிரி தான் நடக்கிறோம், எப்போ மாதிரி தான் தொழுகிறோம். எந்த ஒரு ரஹமத் நமக்கு கிடைக்கலன்னு சொன்னால் கிடைக்கலேன்னு அர்த்தம். சகோதரர்களே, சிந்தித்து ரஹமத்தான இந்த மாதம் நம்ம இன்னும் சிறிது நேரம் தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதுவரை ரஹமத்தான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நாம் எல்லாம் கொடுத்து கொடுத்து அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்கு சொந்தக்காரர்களாக சஹாபா பெருமக்கள் நபிமார் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் உலகத்திலே, ரஹமத்தான வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய ரஹமத்தான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. இன்னும் இன்றிலிருந்து இரவிலிருந்து மகஃபிரத்தான 10 ஆரம்பமாகிறது. அதிக அதிகமாக அல்லாஹ் இடத்தில் அல்லாஹ் மக்ஃபிர்லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள்புரிவாயாக என்று சொல்லக்கூடிய அந்த சப்ஜெக்டை, அந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருடைய அனைத்து துவாக்களையும் அனைத்து ரஹமத்துகளையும் அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏராளமான மக்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லோரும் சகோதரர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுவே, இந்த ரஹமத்தான மாதம், ரஹமத்தான 10 முடிய போகிறது. எல்லா மக்களுக்கும் நீ ரஹமத்தான பரக்கத்தான வாழ்க்கை வழங்கி, வியாபாரத்திலே ரஹமத்து, குடும்பத்திலே ரஹமத்து, அவங்களுடைய எல்லா அலுவலகத்திலே ரஹமத்து, கம்பெனியிலே ரஹமத்து, எல்லா தேவையிலும் ரஹமத்தாகி அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.